பதினாறு திருஅருட் பெருமிதம். விடையார் விடங்கப் பெருமானார் வெள்ளச் சடையார் வெண்ணகையார் அடையார் புறங்கள் எரித்தழித்தார் அவரே இந்த அகிலமெலாம் உடையார் என்று நினைத்தனை ஊர் ஒற்றி அவர்க்கென்று உணர்ந்திலையோ இடையாமயல் கொண்டது பெறுவாய் ஏழை அடி நீ என் மகளே. கருவாழ்வு அகற்றும் கண்ணுதலார் கண்ணன் நயனும் காண்பரியார் திருவாழ்வொற்றித் தேவரெனும் செல்வர் அவரே செல்வமதில் பெருவாழ்வுடையார் என நினைத்தாய் பிச்சை எடுத்தது அறிந்திலையோ இருவாமயல் கொண்டது பெறுவாய் ஏழை அடி நீ என் மகளே. மட்டுக்கடங்கா வன்கையினார் வளம் சேர் ஒற்றி வானவர் அவர் பட்டுத் துகிலே திசைகளெல்லாம் படர்ந்ததென்ன பரிந்தனையோ கட்டத்துகிலும் கிடையாது கந்தை உடுத்ததறிந்திலையோ இட்டு புணர்ந்திங்கு எது பெறுவாய் ஏழை அடி நீ என் மகளே. நடங்கொள் கமலச் சேவடியார் நலன் சேர் ஒற்றி நாதரவர் தடங்கொள் மார்பின் மணிப்பணியை தரிப்பார் நமக்கென்றே எண்ணினையால் படங்கொள் பாம்பே பாம்பென்றால் படையும் நடுங்கும் பார்த்திலையோ இடங்கொள் மயல் கொண்டது பெறுவாய் ஏழை அடி நீ என் மகளே. திருக்கண்ணுதலால் திருமகனை தீத்தார் ஒற்றி தேவரவர் எருக்க மலரே சூடுவர் நீ எழில் மல்லிகை என்று எண்ணினையால் உருக்கும் நெருப்பே அவர் உருவம் உனக்கும் அவர்க்கும் உறவாமோ இருக்க மயல் கொண்டு எது பெறுவாய் ஏழை அடி நீ என் மகளே. மேலை வினையை தவிர்த்தருளும் விடையார் ஒற்றி விகிர்தரவர் மாலை கொடுப்பார் உணங்குதலை மாலை அதுதான் வாங்குவையே ஆலமிடற்றார் காபாலி ஆகித் திரிவார் அணைவிலரே ஏலமயல் கொண்டது பெறுவாய் ஏழை அடி நீ என் மகளே. மாகம் பயிலும் பொழிற்பனை கொள்வளம் சேர் ஒற்றி வானவர் யோகம் பயில்வார் மோகமிலார் என்னே உனக்கிங்கு இணங்குவரே ஆகம் பயில்வாள் மலையாளேல் அவளா ஒன்றும் அறிந்திலள் காண் ஏகமயல் கொண்டது பெறுவாய் ஏழை அடி நீ என் மகளே.
விண்பார் புகழும் திருவொற்றி மேவும் புனிதர் விடந்தரினும் உண்பார் இன்னும் உனக்கதுதான் உடன்பாடாமோ உளமுருகி தன்பார் என்பார் தமையெல்லாம் சார்வாரது உன் சம்மதமோ என் பார்மயல் கொண்டது பெறுவாய் ஏழை அடினே என் மகளே. நீடி வளங்கொள் ஒற்றியில் வாடி மலர் உலகத்துயர்த்தோறும் ஓடி ஒளிப்பார் அவர் நீயும் ஒக்க ஓட உன்வசமோ நாடி நடிப்பார் நீயும் உடன் நடித்தால் உலக நகையாரோ ஈடில் மயல் கொண்டது பெறுவாய் ஏழை அடினே என் மகளே. உள்ளி உருகும் அவர்க்கருளும் ஒற்றி நகர் வாழ்வுத்தமர்க்கு வெள்ளி மலையும் பொன்மலையும் வீடென்றுரைப்பாரானாலும் கள்ளி நெருங்கி புறங்கொள் சுடுகாடே இடங்காண் கண்டறினி எள்ளில் மயல் கொண்டது பெறுவாய் ஏழை அடினி என் மகளே.